தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். R E C F இரண்டு கூடுகைக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வான்ஸாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்ற தலைப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் என் மனதில் வைத்த சில தலைப்புகளை கொண்டு உங்களையும் நான் பகிர்ந்து கொள்ள சொன்னேன். உங்களால் முடியவில்லை. வேலை நிமித்தமாக, சபையில் இருக்கிற ஊழியத்து நிமித்தமாக உங்களுக்கு நேரம் இல்லாமையால் இதை விடாதபடி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் உணர்த்தி கொண்டிருந்ததனால் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்ற தலைப்பில் நாம் ஒரு பத்து நிமிட செய்தி தான். கர்த்தர் நல்லவர். இதை நம்ம கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டு பதினேழு. முதலாவது கர்த்தர் ஏன் பிறந்தார் என்றால் சாத்தானின் தலையை நசுக்க பிறந்தார். ஆதியாகமம் மூன்று பதினைந்து சொல்கிறது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார் என்று நம்ம படிக்கிறோம். ஆகவே சாத்தானின் தலையை நசுக்க தேவன் இந்த உலகத்தில் பிறந்தார், அவதரித்தார். ஒன்றாவது நிறைய காரியங்கள் வேதத்தில் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு நான்கு சுபாவங்களை கொண்டு சாத்தானின் தலையை நசுக்க கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை நாம் பார்ப்போம். எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் நாம் படிக்கிறோம். மனுபுத்திரனே, நீ தீருவின் அதிபதியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், உன் இருதயம் மேட்டிமை கொண்டு நான் தேவன், நான் சமுத்திரத்தின் நடுவே தேவாசனத்தில் வீற்றிருக்கிறேன் என்று சொல்லி உன் இருதயத்தை தேவனின் இருதயத்தைப் போல் ஆக்கினாலும் நீ மனுஷனே அல்லாமல் தேவன் அல்ல என்று வேதம் எச்சரிக்கிறது. மேட்டிமை கொள்ளக்கூடாது என்று உன் இருதயத்தை தேவன் இருதயத்தை போல் ஆக்கினாலும் நீ மனுஷனே அல்லாமல் தேவன் அல்ல. அப்போ மேட்டிமை கொள்ளாமல் இருக்க. அதே இருபத்தி எட்டு பதினேழுல, உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமையாயிற்று, உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய், உன்னை தரையிலே தள்ளி போடுவேன், ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி உன்னை அவர்களுக்கு முன்பாக வேடிக்கையாக்குவேன் என்று வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஆகவே பெருமை கொண்டால், மேட்டிமை கொண்டால் இந்த உலகத்தில் ராஜாக்களுக்கு முன்பாக வேடிக்கையாய் மாற்றி விடுவாராம். ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினைந்தில் சொல்லுகிறது, நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பானுவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே என்று மேட்டிமை கொண்டபடியால் கர்த்தர் உண்மையாகவே ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே மேட்டிமை கொண்டால், பெருமை கொண்டால் அகா அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போக நேரிடும். ஆகவே பெருமை கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்ளும்படியாய் நீதிமொழிகள் நான்கு இருபத்தி மூன்று எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் என்று நம்ம வாசிக்கிறோம். பதினைந்தாவது வசனத்தில் அதை வெறுத்து விடு, அதன் வழியாய் போகாதே, அதை விட்டு விலகி கடந்து போ என்று நம்ம வாசிக்கிறோம். ஆகவே பெருமை கொள்ளாதபடி, மேட்டிமை கொள்ளாதபடி, அதை வெறுத்து அதன் வழியாய் போகாதபடி அதை விட்டு விலக கர்த்தர் தாமே நம்மை கிருபை பாராட்டுவாராக. முதலாவது பெருமை, உண்மையாக மேட்டிமை கொள்ளாதபடி சாத்தானின் தலையை நசுக்க தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இரண்டாவது புறங்கூறுதல். நீதிமொழிகள் பதினொன்று பதிமூணு சொல்லுகிறது, புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆகவே புறங்கூறாதபடி கர்த்தர் நமக்கு உண்மையாகவே ரகசியத்தை பாதுகாத்து கொள்ளும்படி ஆவியில உண்மையாகவே காரியத்தை அடக்குகிறவர்களாய் நம்மை கர்த்தர் மாற்றி உண்மையாகவே நம்மை இயேசு கிறிஸ்து பிறந்ததினுடைய நோக்கத்தை நம்மை கொண்டு கர்த்தர் வெளிப்படுத்துவாராக. கர்த்தர் நல்லவர். அதே நீதிமொழிகள் இருபது பத்தொன்பது சொல்கிறது, தூற்றிக்கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான், ஆதலால் தன் உதடுகளினால் அலப்புகிறவனோடே கலவாதே. அந்த வாயினாலும் உதட்டினாலும் பேசாதபடி கர்த்தர் புறங்கூறுக புறங்கூறாதபடி கர்த்தர் உண்மையாக நம்மை பாதுகாத்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டுவார். இதை இதன் மூலியமாக தான் நம்ம சாத்தானுடைய தலையை நசுக்க முடியும். நம்முடைய கிரியை நிமித்தம் சா சாத்தானுடைய தலையை நசுக்க முடியும். கர்த்தர் நல்லவர். மூன்றாவது கலகம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று சொல்லுகிறது, இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்துக்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரகாராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீ கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான். ஆகவே இரண்டகம் பண்ணுவதும் பில்லி சூனியத்திற்கும் அந்த கலகத்திற்கும் ஒப்பனையாய் இருக்கிறது. ஆகவே இந்த ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி மூன்றில் படித்த பிரகாரம் உண்மையாகவே கர்த்தர் அந்த இரண்டங்க பண்ணுதிலும் பில்லி சூனியம் ரெண்டகம் கலகம் இதிலிருந்து கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலை கொடுத்து பாதுகாத்துக் கொள்வாராக. எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதினேழு பதினெட்டில் நம்ம வாசிக்கிறோம். எசேக்கியேல் பதினெட்டாவது வசனத்தில், உன் அக்கிரமங்களின் ஏராளத்தினாலும் உன் வியாபாரத்தின் அநீதினத்தினாலும் உன் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சலாக்கினாய், ஆகையால் உன்னை பட் பட்சிப்பதாகிய ஒரு அக்கினியை நான் உன் நடுவிலிருந்து புறப்பட பண்ணி உன்னை பார்க்கிற எல்லாருடைய கண்கள் முன்பாக உன்னை பூமியின் மேல் சாம்பலாக்குவேன் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தர் உண்மையாகவே அந்த கலகமும் பில்லிசூனியம் இரண்டகமும் நமக்கு இல்லாதபடி கர்த்தர் நம்மை உண்மையாகவே பாதுகாத்து கொள்வாராக. நான்காவது முரட்டாட்டம். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவர்கள் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்தில் நிலைநிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாயிருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். ஆகவே நாம் இந்த சாத்தானின் தலையை நசுக்க வேண்டுமென்றால் பெருமை, புறங்கூறுதல், கலகம், முரட்டாட்டம். முரட்டாட்டம் என்பது ஒரு சிலை வழிபாடுக்கு ஒப்பனையாக இருக்கிறது. விக்கிரகாராதனை அறவே பிடிக்காது கர்த்தருக்கு. ஆகவே நாம் இந்த பெருமையான எதிர்ப்பில் இருந்து, எதிர்ப்பான காரியங்கள் அவர் நமக்கு எதிர்ப்பாய் மாறி அதிலிருந்து விலகும்படியாய், புறங்கூறுதல், வாயில உதட்டில் நம்ம சரியான வார்த்தைகளை பேச தேவன் கிருபை பாராட்டி நம்மை பாதுகாத்து கொள்ளும்படியாய், கலகம் பண்ணாமல் இரண்டகம் பண்ணாமல் கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்ளும்படியாய், முரட்டாட்டம் பண்ணாமல் அந்த சிலை வழிபாடுக்காக ஒப்பனையாக இருக்கிறது அதில் நாம் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாத்து கொள்ளும்படியாய், சாத்தானின் தலையை நசுக்க கர்த்தர் நமக்கு இயேசு கிறிஸ்து வந்த நோக்கம் அதுதான். இந்த பூமியில் பிறந்த நோக்கம் அதுதான். சாத்தானின் தலையை நசுக்க வேண்டும். கர்த்தர் அதற்காக தான் உங்களை முன்குறித்து தாயின் கருவிலே தெரிந்து கொண்டு நம்மை தெரிந்து கொண்டு இந்த கூடுகள் இணைத்து நாம் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்ட களத்தில் நாம் இயேசுவின் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை வெளிப்படுத்துவோம் என்றால், எல்லாருக்கும் நம்ம இதை தெரியப்படுத்துவோம் என்றால், இந்த நான்கு காரியங்களை விட்டு விலகி சாத்தானின் தலையை நசுக்க தேவன் தாமே கிருபை பாராட்டி நம்மை எடுத்து பயன்படுத்தி அநேகருக்கு வெளிச்சமாய் அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் வைத்து கர்த்தர் தாமே நம்மை உருவாக்கி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமேன், ஆமேன். இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து நம்மை பலப்படுத்தி திடப்படுத்துவாராக. கர்த்தர் நல்லவர்.